எங்க பார்த்தாலும் ஏதோ தன்னோட சொந்த காசை எடுத்து செலவு பண்ற மாதிரி போற வார இடத்துல எல்லாம் போட்டோ போட்டு விளம்பரம் செஞ்சிட்டு இருந்த திமுகவுக்கு நச்சுன்னு குட்டு வச்சிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். அரசு திட்டங்கள்ல ஸ்டாலின் படத்தையும் அவங்க அப்பா கருணாநிதி படத்தையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு admk சார்பில் முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி.சண்முகம் தொடுத்த வழக்குல தான் சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை போட்டிருக்காங்க. ஏற்கனவே உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு விளம்பர போர்டுகள் வைக்கிறதுக்கும் பேருந்து மெட்ரோவுல விளம்பரம் செய்யவும் சோசியல் மீடியா விளம்பரத்துக்கும் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அரசு பணத்தை கொடுத்திருக்காங்க. அரசு சார்பில் விளம்பரம் செய்யறதுக்கு முன்னாடி முறையா டெண்டர் விடுவாங்க. எந்த விளம்பர ஏஜென்சி நல்லா விளம்பரம் செய்வாங்க, குறைவான செலவுல அரசுக்கு விளம்பரம் கிடைக்கும்னு பார்த்து தான் டெண்டர் ஒதுக்கீடு செய்வாங்க. ஆனா உங்களுடன் ஸ்டாலின் விளம்பரத்துக்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயை அள்ளி கொடுத்திருக்காங்க. அதுவும் ரெண்டே ரெண்டு ஏஜென்சிக்கு தான் இந்த இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயும் கிடைச்சிருக்கு. ஏன்னா அந்த விளம்பர ஏஜென்சிகள் சபரீசனுக்கு வேண்டியவங்களோடதுன்னு சொல்றாங்க. ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு வந்த மூணு வருஷத்துல மட்டும் டிவி, பேப்பர், டிஜிட்டல் விளம்பரத்துக்கு மட்டும் இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு செஞ்சாங்கன்னு புகார் வந்திருக்கு. முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் தொடுத்த வழக்குல அரசு திட்டங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பெயரையோ முன்னாள் முதலமைச்சரான அவங்க அப்பா பெயரையோ திமுக கட்சி தலைவர்கள் பெயரையோ வைக்க கூடாதுன்னு கோரிக்கை வச்சிருந்தாரு. பத்தாயிரம் முகாம்கள் நடத்த மக்களின் வரி பணத்துல இருந்து சுமார் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் செலவு செய்யறாங்க. இது தேர்தலுக்கான விளம்பரம். உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படியும் தேர்தல் ஆணைய விதிமுறைகள் படியும் திமுக அரசு தவறு செஞ்சிருக்காங்க. தங்களோட கட்சியையும் சின்னத்தையும் தலைவர்களையும் விளம்பரப்படுத்த அரசு பணத்தை பயன்படுத்துறாங்கன்னு சி.வி.சண்முகம் எம்பி தரப்புல வாதாடப்பட்டுச்சு. வழக்கம் போல வாய்தா கேட்டாங்க திமுக அரசு வழக்கறிஞர்கள். இதையெல்லாம் கேட்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகள், அரசு திட்டங்கள்ல முதலமைச்சர் படம் இருக்கலாம், முதலமைச்சரோட பதவி பேர் இருக்கலாம், மக்களுக்கான திட்டங்கள் பாதிக்கப்படக்கூடாது, அதனால தனிப்பட்ட பெயரை பயன்படுத்த இடைக்கால தடை விதிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின், மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின், இப்படி திடீர்னு அடுத்த ஆண்டு தேர்தலுக்காக புதுசு புதுசா திட்டங்கள் கொண்டு வந்த திமுக அரசு இப்போ மூக்கறுபட்டு நிக்கிறாங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.